எல்லாத்துக்கும் வணக்கங்க. பாருங்கள், இப்போ இன்றைக்கி 800 அடி மாட்டி இருந்துருக்குறாங்க. பைப் வந்து உருவிட்டு போயிடுது, உருவிட்டு உள்ளே போயிடுச்சுங்க. கேபிள் பாருங்கள், ஏகப்பட்ட கேபிள் எல்லாம் பாருங்கள் எப்படி இதெல்லாம் ஜாக்கிரதையாக வேலை செய்யணுங்க. பார்த்துக்குங்க பாருங்கள் எப்படி மனுஷன் முடிச்சு போட்டால் கூட இந்த மாதிரி போட முடியாது. எப்படி விழுந்துருக்குது பார்த்தீங்களா? சிக்கனா ஆளை கொண்டு போயிருங்க, முடிச்சு போட்டு போயிரு.
கை காலெல்லாம் முறிச்சு போட்டு போயிடும். அது அப்படியே ஒயர்லேயே தொங்கிட்டு வந்திருக்குது. அப்புறம் கட்டாக இருக்கும்போது தர தரன்னு உள்ள எடுத்துகிட்டு போகுது.
ஆமாம்,
அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஜாக்கிரதையாக வேலை செய்யுங்க போர் மோட்டர் கழட்டுறவங்க.
ஜாக்கிரதையாக செய்யணும், எல்லாருமே ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஒன்று இதைத்தான் நம்ம வெளியே எடுக்க போகிறோங்க. நம்ம வண்டி அங்கே நிற்கிது. வண்டியெல்லாம் செட் பண்ணி நிறுத்திட்டு அப்புறம் வீடியோவில் கண்டிப்பாக காட்டுறேங்க. எடுத்துகிட்டு போய் வண்டி. இந்த போர் பார்த்தீங்கன்னா தென்னூர்னது மெட்டுவாவி, கோயம்புத்தூர் மாவட்டங்க. செஞ்சேரிமலை ஏரியா, அந்த கிணத்துக்கடவு, இதுக்கெல்லாம் சென்டர்லைங்க மெட்டுவாவின்னு சொல்லுவாங்க. அந்த ஊரில் தான் இந்த போர் மோட்டர் உள்ளே கலண்டுட்டு போயிருக்குது.
ஆனால் இந்த வேண்டாம், வேணா அப்புறம் பிடிக்கிறேன். இப்போ ஓகே.
போருக்கு ஏதாவது சாக்கு போட்டு விட்றேன்னா அப்புறம் பார்த்துக்கலாம். எத்தனை அடி ஆகுங்க போர்?
அதான் 820.
820 அடி. மோட்டர் மாட்டியிருந்ததுங்க
மோட்டர் எல்லாம் மொத்தமாக தான்
மொத்தமாக அதே அளவுக்கு போகிற அளவுக்கு மாட்டிட்டீங்களா? சரி சரிங்க. டே லேசர் ரைட் ரைட் ரைட். போர் மேட்டில் இருக்குது. நாம் நட்டுக்கிறது குளிக்கல் இருக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் போர்வெல் வந்துங்க அமைக்கும் போது ஒரு ஐடியா பண்ணிக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் வண்டி வேணும். ஆழமான குழியாக இருந்துச்சுன்னா கிட்ட போய் கழட்டுற மாதிரி எப்போ வண்டி வச்சுக்கோங்க. நாளைக்கு அது போர் ஆழப்படுத்தணுன்னாலும் ஓட்டுற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு சில ஏரியாவில் என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்பவுமே இடங்கோட்டில் போய் போர் ஓட்டிட்டு அப்புறம் அதில் ஏதோ ஒரு பில்டிங்கையுமே கட்டிடுறாங்க. மறுபடியும் திரும்ப ரீஒர்க் பண்ணுறதுக்கு இடம் இல்லாத மாதிரி பண்ணிடுறாங்க. போர் ஆழமான போர்வெலுக்கு என்றைக்குமே கொஞ்சம் இடம் விட்டுறணுங்க. ஏன்னா அது ஒரு நாளைக்கு இந்த மாதிரி சிக்கலாகும் போது பெரிய வண்டி வந்து கிட்ட வந்து அதை ரிலீஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம சின்ன இடமா இருந்துச்சுன்னா அப்புறம் நாளைக்கு அது பெரிய வண்டிகளை கொண்டு வந்து அதை சரி பண்ண முடியாதுங்க. விடு பையா, விடு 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 கீழே விடு. போ. நான் முட்டை ராடு போய் அந்த கேபிளை வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்குதுங்க. ஒரு 20-30 அடிக்கு பக்கமாக கேபிள் மேலே வந்திருக்குதுங்க. பூரா எல்லாம் இழுத்துட்டு போன வேகத்துக்கு எல்லாம் சுருண்டு போய் போர் அளவுக்கு இன்னும் செடிச்ச மாதிரி ஆயிடுச்சுங்க. அது எப்பவுமே மோட்ரு போகிற போர்ஸுக்கு கண்ணு மண்ணு தெரியாமல் ஒயர் உள்ள இழுத்துட்டு போகுங்க. ஏமாந்து கை காலை வச்சுட்டா கை காலும் சேர்த்து சிக்கி
நாம் அடுத்தது 50 அடி வந்துருக்குது.
இப்போ ஒரு 50 அடி ஒயர் மேலே வந்திருக்குதுங்க. இன்னும் அந்த ஒயரை பூரா வெளியே எடுத்தோம்னா மட்டும்தான் நம்மளுடைய அடுத்த பைப்பில் கொண்டு அந்த கப்ளிங் தெரியுது பார்த்தீங்களா, அந்த கப்ளிங்கில் கொண்டு லாக் பண்ண முடியும். உள்ளே அதே மாதிரி ஒரு கப்ளிங் இருக்குது. மரம் தான் உருவிட்டு வந்திருக்குதுங்க.
நிறையா பிரச்சனைக்கு போர்வெல்லில் இந்த மாதிரி வருதுங்க வித விதமாக. ஒன்று பைப் கட் ஆகுது, இல்லாட்டி அப்புறம் மரம் உருவிட்டு போகுது. இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை. கேபிள் மேலே வந்துருக்குதுங்க. கொஞ்சமாக தான் வந்திருக்க மாட்டேங்குது. பூரா இந்த மாதிரி உளுந்து சுருண்டு வந்து கிடக்குது. கேபிள் நெகுத்திட்டு தான் வருது. சரி, பூரா கரெக்டாக எடுத்து விடு. இப்போ இன்னும் ஒரு 50 அடி வந்திருக்க மாட்டேங்குது ஒயர் பார்த்தா. மோட்டர் கீழே தான் போயிருச்சாட்டு தெரியுது. கீரை நோட்டர் பண்ணி விடும். இப்போ வந்து நம்ம விட்ட டை போயிங்க பைப்பு பிடிச்சி மேலே தூக்கிட்டு வந்துட்டு போர் மோட்டரை. ஏகப்பட்ட ஒயர் பூரா டேமேஜ் ஆகிருக்குது. இந்த ஒயர் பூரா பாருங்க, உள்ளே இழுத்துட்டு போன ஒயர் பூராமேங்க, பூராமே இல்லை அந்தந்து வந்திருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 800 அடி ஒயர் வேஸ்ட்டாக போச்சு. பெரும்பாலும் போர்வெல்குள்ள ஒயர் அதிகமாக உள்ளே போச்சுன்னா அப்புறம் அந்த ஒயர் பூரா எடுத்து போட்டு தான் மோட்டரை பிடிச்சி எடுக்கணுங்க. அதனால் ஒயர் உள்ளே போயிடுச்சு அப்படின்னா அப்புறம் அதை பூரா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே அத்து எடுத்தாகணுங்க. இழுத்துட்டு போகிற விசைக்கு அது பூரா உள்ளே போய் சுருண்டு விழுந்துக்கும். நம்ம நேரடியாக போய் பைப்பை பிடிச்சி இழுக்க முடியாதுங்க. இந்த ஒயர் பூரா போகிற அளவுக்கு சுருண்டு கிடக்குதுங்களா, அது பூரா எடுத்து போட்டு தான் மோட்டர் எடுத்தாகணும். இப்போ வந்து லோடில் மோட்டர் பிடிச்சி மேலே வந்துட்டு இருக்குதுங்க.
கொஞ்சம் கையெடுத்துங்கண்ணா.
வேற கையை நசி போட போகுது.
அண்ணா கொஞ்சம் கையெடுத்துங்கண்ணா.
தான் கடி நட்டா இது வைக்காதீங்க, இருந்தால் ஆட்டாதீங்க. இருக்கும் அப்படியே இருக்குது, அப்படியே இருக்குது, அப்படியே இருக்குது.
அண்ணா
கிட்டத்தட்ட 4-5 மணி நேரத்துக்கு மேலே இருக்கும்ல. நம்ம வந்து 5 மணி நேரம் ஓரி ஆடி அந்த கேபிளை பச்சுன்னு வெளியே எடுத்ததுக்கப்புறம் தான் அந்த பைப்பை பிடிக்க முடிஞ்சதுங்க. அது அந்த கேபிள் எடுக்காமல் பைப் கிட்டே நம்ம டையும் கொண்டு போக முடியாது. இருட்டே ஆகிப்போச்சு, பொழுதே விழுந்துருச்சு. இது மரம் தான் உருவிட்டு போயிருக்குது. மரம் தானே உருவி இருக்குது, ஒன்றும் கட்டலாம் வெளியில. மரம் உருவிருச்சு. பைப்பு எப்படியும் மரம் உருவி இருக்குது.
ஆமாம்
அதை ஒரு பைப்பில் அந்த மரையை வந்து ரெட்டையான மாதிரி ஆகி உருவிக்குது பாருங்க. எப்படி பூரா மரம் நுணுங்கி இருக்குது பாருங்க.
ஆமாங்க, நுணுங்கிடுது பூராமே அப்படியே மொழு மொழுன்னு.
அது ஒன்றும் விஷயமே இல்லை, மொழ மொழன்னு இருக்குது. அதனால தான் மரம் உருவிட்டு ஓடிடுச்சு. ஒயரு உருப்பட்ட ஒயர் வேஸ்ட்டு.
மோட்டர்
ஒன்றும் அடி இல்லை. சரி, கட் பண்ணி எடுத்து அப்படியே வெளியே குத்தி வரும்.